Koo Koo TV.
ஒரு சின்ன கிராமத்துல நந்துவும் அவனுடைய அம்மாவும் வாழ்ந்து வந்தாங்க. நந்துக்கு அவனோட அப்பா இல்ல. நந்துவுடைய அம்மா நாள் முழுக்க வயல்ல வேலை செஞ்சு தனக்கும் தன்னுடைய மகனுக்கும் வாழ்வாதாரத்துக்கு தேவையான பணத்தை சம்பாரிச்சாங்க. அவங்க நந்துவ தினமும் ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க. நந்துக்கு படிப்புன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவன் படிச்சு பெரிய ஆளா ஆகி தன்னோட அம்மாவை ஒரு பெரிய வீட்ல வாழ வைக்கணும்னு ஆசைப்பட்டான். அவங்களுடைய வாழ்க்கைய நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு நினைச்சான். அவன் தன்னுடைய வாத்தியாருக்கு ரொம்ப செல்ல பையனாவும் இருந்தான்.
எனக்கு நேத்து சொன்ன கவிதையை யார் சொல்லுவீங்க?
அந்த கிளாஸ்ல இருந்தவங்களையே நந்து ரொம்ப புத்திசாலியாவும் எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்றவனாவும் இருந்தான்.
சொல்லு நந்து, கவிதையை சொல்லு.
மிட்டாய்கள் பார்க்க அழகா இருக்கு, அது ரொம்ப ருசியாவும் இருக்கு, அத சாப்பிடுறவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, சிரிச்சுக்கிட்டே ரசிச்சு ரசிச்சு சாப்பிடுவாங்க. அங்க இருந்த குலாப் ஜாமுன் என்னையும் சாப்பிடுன்னு எல்லாருக்கும் முன்னாடி குதிச்சதா. அத சாப்பிட்டத பார்த்து ரஸ்குல்லாவும் என்ன ருசிச்சு பாருங்கன்னு சொன்னதாம். ரஸ்குல்லாவை சாப்பிட்டவங்க எல்லாரும் எந்த இனிப்பு நல்லா இருக்குன்னு யோசிச்சாங்களா? அப்பதான் ஜிலேபி கண்ணுக்கு முன்னாடி வந்து என்னையும் ஒரு தடவை ருசிச்சு பாருங்கன்னு சொன்னதாம். சாப்பிட்டவ ரொம்ப குழம்பி போய் நின்றானா, எந்த இனிப்பு ருசியா இருந்துச்சுன்னு யோசிச்சானா. அப்பதான் இனிப்ப பார்த்து அவன் பதில் சொன்னானா, உங்க எல்லாரையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு நந்து. உனக்கு கவிதை ஃபுல்லா ஞாபகம் இருக்கு.
கிளாஸ்ல இருந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நந்துவை பார்த்து கைத்தட்ட ஆரம்பிச்சாங்க. இப்படியே ஒரு வருஷம் கடந்து போச்சு. இன்னைக்கா வாத்தியார் அவர்கள் நந்து வீட்டுக்கு வந்தாரு. நந்து ஏதாவது பிரச்சனை பண்ணானா?
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல. நான் ஒரு நல்ல விஷயத்த சொல்றதுக்காக தான் இங்க வந்திருக்கேன். நந்து கிளாஸ்ல முதல் மதிப்பெண் எடுத்திருக்கான்.
இது ரொம்ப சந்தோஷமான விஷயமாச்சே. நான் சர்க்கரை எடுத்துட்டு வந்துடுறேன்.
அம்மா வாத்தியார்கிட்ட சர்க்கரையை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நந்துக்கும் சர்க்கரையை ஊட்டி விட்டாங்க.
தங்கச்சி, உங்களுக்கே நல்லா தெரியும்ல, நம்ம ஸ்கூல்ல 4வது வரைக்கும் தான் கிளாஸ் இருக்குல்ல. இப்போ நந்து 4வது கிளாஸ பாஸ் பண்ணிட்டான். இவனுடைய மேல் படிப்புக்காக இவன் 5 கிலோமீட்டர் தாண்டி அங்க படிக்க போகணும்.
5 கிலோமீட்டரா? ஆனா வாத்தியார் ஐயா, இவனால எப்படி தனியா இவ்வளவு தூரம் போயிட்டு வர முடியும்? என்ன ஐயா, இவன் இன்னும் சின்ன பையனா தானே இருக்கான்.
எனக்கு உங்க நிலைமை நல்லா புரியுது. ஆனா நந்துவுக்கு படிக்கணும்னு ஆசை இருக்கு. இவனுடைய படிப்பை நிறுத்தாதீங்க. நம்ம கிராமத்துல நிறைய பசங்க படிக்கிறதுக்காக சைக்கிள்ல 5 கிலோமீட்டர் போயிட்டு வராங்க.
ஆனா என்கிட்ட சைக்கிள் வாங்கறதுக்கு பணம் இல்லையே.
எனக்கு தெரியும். என் மகனுடைய சைக்கிளை நந்துக்கு கொடுத்துட்றேன். என் மகன் இப்போ வளர்ந்துட்டான். அவன் இப்போ சைக்கிள் ஓட்டுறது கிடையாது.
என்கிட்ட சைக்கிள் இருக்குமா? அடேங்கப்பா,
ஆமா, இதுக்கப்புறம் நீ சைக்கிள் ஓட்ட கத்துக்கோ.
எனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுமே.
<laughs> ரொம்ப சந்தோஷம். நான் உனக்கு அங்க அட்மிஷன் வாங்கிடுறேன், சரியா?
நந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தான். அவன் சைக்கிளை ஓட்டி விளையாடிட்டு இருந்தான். ட்ரிங் ட்ரிங், அம்மா என் சைக்கிளுக்கு முன்னாடி நிக்காதீங்க, நகர்ந்துடுங்க. ட்ரிங் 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 ட்ரிங், என் சைக்கிள் வானத்துல பறக்கும். ட்ரிங் ட்ரிங், வாவ், ட்ரிங் ட்ரிங். <laughs> இதுக்கப்புறமா நந்து தினமும் ஒரு கிராமத்துல இருந்து இன்னொரு கிராமத்துக்கு சைக்கிள்ல போயிட்டு வந்துட்டு இருந்தான். ஒரு நாள் வெயில் அதிகமா இருந்துச்சா. நந்து தன்னுடைய சைக்கிள்ல தன்னோட கிராமத்துக்கு திரும்பி வந்துட்டு இருந்தான். அப்பதான் அவனுக்கு தாகமா இருந்ததால நின்று தண்ணி குடிக்கலாம்னு நினைச்சான். கொஞ்சம் தண்ணி எடுத்து குடிக்கலாம். நந்து பாட்டில்ல இருக்கிற தண்ணிய குடிச்சான். அப்பதான் காஞ்சு போயிருந்த ஒரு செடிய அவன் பார்த்தான். அடடா, என்ன இது? இந்த செடி ரொம்ப வாடி போயிருக்கே. நந்து அந்த செடியில தண்ணி ஊத்துனா. அப்பதான் அந்த செடியில இருந்து ஒரு சின்ன அழகான தேவதை வெளியே வந்தாங்க. ரொம்ப நன்றி நந்து. தேவதை தன்னுடைய மந்திரக்கோலை சுத்தி நந்துவுடைய சைக்கிளை ஜொலிக்க வச்சாங்க. அதுக்கப்புறமா அந்த சைக்கிளுக்கு ரெக்கையும் வந்துருச்சு. ஆ, இது என்னோட சைக்கிள் தானா இல்ல வேற யார்தாவதா? இல்ல நந்து, இது உன்னோட சைக்கிள் தான். இதுக்கப்புறம் உன்னாலையும் என்ன மாதிரி பறக்க முடியும். நந்து தன்னோட கையவே கிள்ளி பார்த்தான். ஆ, இது உண்மைதான், இது என்னோட சைக்கிள் தான். அப்படின்னா என்னால பறக்க முடியுமா? ரொம்ப நன்றி தேவதையே.
நந்து சந்தோஷமா தன்னோட சைக்கிளை எடுத்துட்டு கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் வானத்துல பறக்க ஆரம்பிச்சிட்டான். தேவதை அவன் பறக்கறத பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வாவ் வாவ், எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னால பறக்க முடியுது. இதுக்கப்புறம் என்னால தினமும் பறந்து ஸ்கூலுக்கு போக முடியும். என்னால பறந்து எங்க வேணாலும் போக முடியும். <laughs> நந்து சந்தோஷத்துல பைத்தியமாவே ஆயிட்டான். அவன் மேகத்துல பறந்துட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அவன் தன்னுடைய வீட்டுக்கு வந்துட்டான். அம்மா, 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 என்னால பறக்க முடியும். நந்துவுடைய அம்மாவும் இத பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இது உண்மையா? ஆமாமா, வாங்க, நான் உங்களையும் மேகத்துக்கு கூட்டிட்டு போறேன். நந்துவோட அம்மாவும் சைக்கிளுக்கு பின்னாடி உக்காந்துக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வானத்துல பறக்க ஆரம்பிச்சாங்க. எந்த மாதிரி நந்து தன்னுடைய அம்மாவை வானத்துல பறக்க வச்சானோ அதே மாதிரி அவனுடைய கடும் முயற்சியால, நல்ல படிப்பால தன்னுடைய அம்மாக்கு அவன் பண்ணணும்னு நினைச்ச எல்லா விஷயங்களையும் வாழ்க்கையில அவன் கண்டிப்பா பண்ணுவான்.
ஹஸ்திபூருங்கிற ஒரு கிராமத்துல ஒல்லியான உருவம் கொண்ட ஒரு விவசாயி இருந்தாரு. அவர் பேரு நயன்சுக். அவருடைய இந்த நிலைமைக்கு காரணம் என்னன்னா, அவரு தினமும் அதிகமா உழைப்பாரு. நயன்சுக்கோட நிலம் ரொம்பவே காஞ்சு போயிருந்தது. அதுல விவசாயம் பண்ணணும்னா அதுக்காக அவர் நிறைய உழைக்க வேண்டியது இருந்தது. நயன்சுக்குக்கு ஒரு குழந்தை கூட இல்ல. அப்புறம் நயன்சுக்கோட மனைவி என்னமோ எப்ப பார்த்தாலும் ஏதாவது கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு தெரியுமா, எங்க சித்தப்பா எங்க சித்திக்கு எவ்ளோ உயர்ந்த விலையில ஒரு பனாரசி சேலை வாங்கி கொடுத்திருக்காரு தெரியுமா? ஆனா நீங்களும் இருக்கீங்களே, நான் ஏதாவது ஒரு சாதாரணமான புடவை கேட்டா கூட அத வாங்கி கொடுக்கறதுக்கு 4-5 மாசம் நீங்க ஆக்கிடுறீங்க.
உங்க சித்தப்பாவுடைய விவசாயம் நல்லபடியா நடக்குது. அதனால அவங்களுக்கு நிறைய விளைச்சல் கிடைக்குது. உனக்கு நம்ம விவசாயத்தோட நிலைமை நல்லா தெரியும்ல. நான் எவ்வளோ அதிகமா உழைச்சாலும் எனக்கு ரொம்ப கம்மியா தானே விளைச்சல் கிடைக்குது.
பேசாம இந்த நிலத்தை வித்துடுங்க. நாம வேற எங்கேயாவது ஏதாவது ஒரு நிலத்தை வாங்கிக்கலாம்.
இல்ல, நிச்சயமா என்னால முடியாது. ஏன்னா இது என்னுடைய பூர்வீகமான சொத்து. இதை நான் கண்டிப்பா விற்கவே மாட்டேன்.
அப்ப சரி, இதே மாதிரி புலம்பிக்கிட்டே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருங்க. இத யோசிச்சுக்கிட்டே அன்னைக்கு நைட்டு பூரா நயன்சுக்கால நிம்மதியா தூங்கவே முடியல. ஆனா எப்ப அவருக்கு தூக்கம் வந்ததோ அப்ப அவரோட கனவுல அவருடைய அப்பா வந்தாரு.
அப்பா, நீங்களா? ஆமாண்டா கண்ணா நயன்சுக், நீயும் மருமகளும் பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன். இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம நிலம்தான். பாபுஜி, எப்ப பாரு கரிச்சு கொட்டுறது ரமாவுடைய வழக்கம் தானே. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நான் நிச்சயமா இந்த நிலத்தை விற்கவே மாட்டேன். என்னுடைய வேண்டுகோளும் இதுதான் கண்ணா. அதுக்காக நான் உனக்கு ஒரு உதவி செய்ய போறேன். உன்னுடைய ஏற்கலப்பையில நான் ஒரு மாயாஜாலத்தை விதைக்க போறேன். நீ கவலைப்படாத.
இத சொன்னதுக்கு அப்புறம் நயன்சுக்கோட அப்பா காணாம போயிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த ராத்திரியில அந்த ஏர்கலப்ப ஜொலி ஜொலிக்க ஆரம்பிச்சிடுச்சு. மறுநாள் காலையில எப்பவும் வழக்கமா போற மாதிரி நயன்சுக் அவருடைய வேலைக்காக அவருடைய நிலத்துக்கு போனாரு. வேலை செய்யறதுக்காக நயன்சுக் தன்னுடைய ஏர்கலப்பைய பிடிச்சாரு. ஆனா அந்த ஏர்கலப்ப தானாவே வேலை செய்ய ஆரம்பிச்சுது. கொஞ்ச நேரத்திலேயே அந்த ஏர்கலப்ப கொஞ்ச நேரத்திலேயே எல்லா இடத்தையும் உழவ ஆரம்பிச்சிடுச்சு. அந்த இடம் பூராவும் வெறும் மண்ணாவும் கல்லு கொஞ்சம் கூட இல்லவே இல்ல. இத பார்த்ததுக்கு அப்புறம் நயன்சுக்கு எதுவும் புரியாம யோசிக்க ஆரம்பிச்சாரு. இத்தனை நாளா இந்த மண்ணை உழவ முடியாம இவ்ளோ கஷ்டப்பட்டோமே, ஆனா இன்னைக்கு எப்படி இவ்வளவு ஈஸியா இந்த மண்ணை உழவ முடிஞ்சுது அப்படின்னு நினைச்சு அதிர்ந்து போனாரு. அதுக்கப்புறம் நயன்சுக் ரொம்ப சந்தோஷத்தோட அதுல விதைய விதைக்க ஆரம்பிச்சாரு. அப்புறம் இன்னைக்கு சூரியன் மறைஞ்ச உடனே நயன்சுக் தன்னோட வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமா வந்தாரு. என்னங்க ஆச்சு, இன்னைக்கு நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
இன்னைக்கு நடந்ததை நினைச்சா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
நீங்க என்ன சொல்றீங்க?
இன்னைக்கு என்னுடைய ஏற்கலப்ப தனக்கு தானே உழவ ஆரம்பிச்சிடுச்சு.
தானாவே வேலை செஞ்சுதா? எப்படி அது எப்படி முடியும்?
அதுதான் எனக்கும் கொஞ்சம் கூட புரியவே இல்ல. எது எப்படியோ என்னுடைய நிலம் எல்லாத்தையும் உழுதுட்டு என் வேலை எல்லாமே முடிஞ்சு போச்சு. இப்போ வெறும் செடி முளைக்கணும், அவ்வளவுதான்.
ரமாவுக்கு ஒண்ணுமே புரியாம திகைச்சு போய் நின்னான். நயன்சுக்கோட நிலத்துல அவர் போட்ட விதை முளைக்க ஆரம்பிச்சிடுச்சு. அவரோட நிலத்துல விளைச்சல் அதிகமாச்சு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நயன்சுக் தன்னோட மனைவி ரமாவை தன்னோட நிலத்துக்கு கூட்டிட்டு போனாரு. அவருடைய விவசாயத்தை பார்த்து, அடேங்க அப்பா, இந்த மண் என்னமோ ரொம்ப கரடு முரடா இல்ல இருந்துச்சு.
இருந்துச்சு, ஆனா இப்ப கிடையாது. ஆனா இதுக்கு உண்மையான காரணம் என்னன்றது எனக்கு புரியவே இல்ல.
அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. அப்புறம் செவத்துல மாட்டி இருந்த தன்னோட அப்பாவோட போட்டோவை பார்த்ததுக்கு அப்புறமா நயன்சுக்கு தன்னுடைய அந்த கனவு ஞாபகம் வந்தது.
ரமா, இதெல்லாமே என்னுடைய அப்பாவுடைய ஆசீர்வாதம்.
நயன்சுக் தன்னோட மனைவி ரமா கிட்ட தனக்கு வந்த கனவை பத்தி எல்லாத்தையும் சொன்னாரு. அட கடவுளே மாமா, உங்களுக்கு நான் உண்மையிலேயே நன்றி கடன் பட்டிருக்கேன். உங்களாலதான் இன்னைக்கு எங்க குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க என்ன மன்னிக்கணும். நான் தான் இவர்கிட்ட அந்த மண்ணை வித்துட சொல்லி ரொம்ப அடம்பிடிச்சேன்.
இனிமே நான் அந்த மாதிரி எப்பவுமே சொல்ல மாட்டேன். உங்களுக்கு ரொம்ப நன்றி மாமா. நயன்சுக்கும் தன்னோட அப்பாவுக்கு தன்னுடைய நன்றிய தெரிவிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. இதுக்கு தான் சொல்லுவாங்க, நம்முடைய முன்னோர்கள் எப்பவும் நமக்காக நல்லதை தான் யோசிப்பாங்க, நல்லதை தான் செய்வாங்க.